புட்டுக்குள்ள எல்லாம் வர காலங்களில் இப்படி தான் வச்சுக்காங்க. குழல்ல வைக்கிற முட்டை வித்தியாசம் ஆகிங்களா?
சூடா இருக்கு தானே, கூட வைப்பேன்.
ஆ நல்லா அப்படியே நல்லா அவிஞ்சிருக்கு நம்ம சுரக்காய். சுரக்காயை வச்சு இப்படியே புட்டோட வச்சு கொஞ்சம் பனஞ்சு போட்டு ம் பாருங்க. ஹலோ வணக்கம், நானும் கொள்ளிங்க. இன்றைக்கு நாங்கள் ஒரு சமையல் வீடியோட அவங்களை சந்திக்க வந்திருக்கோம். என்ன சமையல்னா, நாங்கள் காலை உணவு என்ன இன்றைக்கு ஒரு காலை சாப்பாடாக செய்ய போகிறோம். அது என்னென்னு சொன்னால், எங்களோட பழமையான பிட்டு தான் வைக்க போகிறோம். எங்களோட மட்டக்களப்பில் அதிகமாக பிட்டு வைப்பாங்க. காலை சாப்பாடுனாலும் சரி, நைட்லனாலும் சரி, எந்த டைம் இருந்தாலும் புட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாரும் ரெடி. ஏன்னா புட்டு நம்மளோட தேசிய உணவாய் தான்.
ஓ
பிட்டு அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்கும். சின்னாக்கள் பெரிய எல்லாருக்கும் புட்டு பிடிக்கும். எனக்கு அதிகமாக அந்த கோதுமை மாவு செய்கிற புட்டு தான் எனக்கும் பிடிக்கும். எனக்கு இந்த அரிசி மா புட்டு பிடிக்கும், இருந்தும் அந்த கோதுமை மா புட்டு தான் அதிகமாக அம்மா எங்களுக்கு செஞ்சு வந்தது சின்ன வயசுலாம். அந்த புட்டு தான் எனக்கு பிடிக்கும். அந்த பிட்டு தான் நாங்கள் இப்போ வைக்க போகிறோம். பிட்டு வச்சு அதோட சேர்த்து சுரக்காய், என்ன கறி சாப்பிடாம சுரக்காய், ஆ சுரக்காய் பால் கறி இருந்தது அம்மா.
பால் கறி வைக்க போகிறோம். சுரக்காய் பால் கறி.
சொல்லுங்கம்மா அந்த புட்டை பற்றி இருக்கா.
ஓ அந்த கோதுமை மாவை வந்து நாங்கள் பச்சையாக வந்து என்ன அவிக்க போகிறோம். அதாவது என்ன புழுங்க வைக்க போகிறோம். சீலையில் வண்டு கட்டி அடுப்பில் புழுங்க வச்சு அதை என்ன பிரட்டி அவிக்க போகிறோம். அவிச்சு சுரக்காயும் ஒரு பால் கறி வச்சு சாப்பிட போகிறோம். காலமை சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
ஆ
ஓ அடுத்து புட்டுக்குழல் பாவிக்கிற அந்த இதெல்லாம் பாவிக்கிறத விட வண்டு கட்டி தான் கூட இங்கே புட்டை வைக்கிறோம்.
ஆ இப்போ நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்போ காலை உணவுக்காக செய்ய போகிறோம், ஒரு வித்தியாசமாக. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டீங்களா ஒன் டே விட்டு வச்சு?
ஓ ஓ அம்மம்மா அஞ்சு அந்திக்காவு இப்போ இந்த புட்டுக்குழல் இதுல எல்லாம் வந்துது தானே, என்னதுல சில்வர்ல எல்லாம் வந்துட்டு.
ஆ ஆ ஆ
ஓ
முதல்ல அப்படி இல்லை தானே, வண்டு கட்டி தான் வச்சுதான்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பிட்டும் சுரக்கா வெள்ளைக்கறியை புட்டுக்குன்னு பார்ப்போம்.
காலையில் வந்து நாங்கள் சும்மா குளிச்சு குளிச்சுட்டு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அப்போ சாப்பாடு இன்னும் சாப்பிடலன்னு வாங்கியிருந்தோம். அப்போ புட்டை வச்சு தாரேன் சாப்பிடுவோம் வந்துட்டு பார்த்துருக்கேன். இப்போ சாப்பாட்டுக்காக பசிக்குது.
ஆ சும்மா ரவுண்ட் வந்து நான் காலையில்.
ஓ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு இப்படி எங்கே வந்தோம் நாங்கள்.
ம் ம்
தண்ணி வச்சிருக்கேன் பானையில், அதை சுற்றி வண்டை கட்ட போகிறோம். வண்டைன்னா இந்த துணியை கட்ட போகிறோம். அதை சொல்லுவாங்க வண்டு கட்டுறேன்னு சொல்லுவாங்க துணியை கட்டுறத.
புட்டுக்குள்ள எல்லாம் வர காலங்களில் இப்படி தான் வச்சுக்காங்க. ம்
அந்த நேரம்
வெள்ளை சீலை வேட்டி அப்படியான இதுகள்லாம் விற்பாங்க.
இப்போ இதில் புது புது வட்டி ஆடு வாங்குவாங்களா இல்லை பழைய வட்டி வாங்குவாங்களா?
வேட்டியை விட சால்வையை தான் கூட கிழிச்சி வேட்டி மாதிரி பாவிக்காததை கழுவி தான் காய வச்சு புதுசாக தான் எடுப்பாங்க.
ஆ
பழசை பாவிக்க மாட்டாங்க, சாப்பிட்றது தானே.
ஆ ஆ ஆ
வண்டு கட்டுறேன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை துணியை இந்த பானைக்கு கொதிக்க வைக்கிற தண்ணிக்கு மேலே சுற்றி கட்டுறத சொல்லுவாங்க வண்டண்டு. அந்த காலத்தாக்கள் வண்டு கட்டி தான் நாங்கள் செய்வோம். இது மட்டும் இல்லை, புட்டு மட்டும் இல்லை, மோதகம் அவிக்கிறண்டாலும் அந்த நேரம் வண்டு கட்டி தான் வண்டுக்கு மேலே வைப்பாங்க.
ஆ ஆ
மோதும் கொழுக்கட்டை
கொழுக்கட்டையெல்லாம் அவிக்கிறார்கள். அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கு. நல்லா பானை வைக்கணும். கல்லை கொஞ்சம் வை. இப்போ வந்து தண்ணி சூடாகுது. நான் வந்து நாங்கள் ஒரு கிலோ மாடு எடுத்துருக்கேன்.
ஒரு கிலோ கோதுமை மா என்னம்மா?
ஓ
ம்
அது வெள்ளை அரிக்குமே, வெள்ளை அரிக்கிறது தான் நாங்கள் பூசணிக்கான்றோம்.
ஓ
அவங்க அதை வெண் பூசணி என்று சொல்றாங்க,
ஒன் வேண்டிய ஆ
ஆ
இதை பூசணிக்காங்க. நாங்கள் இதை சுரக்காண்டான்னு சொல்றோம்.
ஆ ஆ
இங்கே சுரக்காண்டான்னு சொல்லுவாங்க. எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தவங்க நாங்கள் கோயிலில் சுரக்காய் கொண்டு எடுக்கக்கூடாது, சுரக்காய் இல்லை அது பூசணி என்று.
ஓ ம் அடுத்து இப்படி முட்டி மாதிரி வளைஞ்சிருக்கும், அதை நாங்கள் முட்டி சுரக்கான்னு சொல்றோம்.
ஆ
அதை அவங்க சுரக்கான்னு சொல்றாங்க. என்னன்னு தெரியாது.
கவனம் புதுக்க தண்ணி கொதிச்சு ஆவி வருது மேலே பாருங்க, ஆவி வார தெரியுது நல்லா. இப்போ நாங்கள் மாவை கொட்டி வைக்கப்போம்.
அப்போ மாவு அரிச்சு போட்டு அப்படி வைக்கிறாங்க மாவு.
மாவை அரிச்சு அப்படி அள்ளி வைக்கிறோம்.
ம்
சரி, ஒரு ஒரு கிலோ மாவில் அரைவாசி வச்சிருக்கேன். பானை கொஞ்சம் சின்ன வடிவா அரைவாசி மாவை வச்சிருக்கேன். வச்சு இப்போ நான் மூடி விட போகிறேன். சரி, வந்து ரெண்டு அவியும் அப்படி.
மூடுனா தான் அது வெளியால் போகாது.
ஓ போகாம அவியும்.
நான் இப்போ அத்தான் வெங்காயம் வெட்டுறோட வெள்ளை பூடை குத்தி வைக்க போகிறேன் உடல்ல.
இன்னும் கொஞ்சம் அவியணும். நல்லா நல்லா ஆவி வருது.
இதை கொஞ்சம் எனக்கு உடைச்சி தாங்களே சாப்பிட போகிறேன்.
வழுக்கிறேன் உள்ள ஏரியா.
வழுக்கு அதான் காய வச்சு போட்டு உடைக்கிறவங்க.
ஆ
இப்போ நம்ம உடனே வச்சா சாப்பிட்றோடையா துரைச்சி போட்டு கொஞ்சம் உடைச்சா உட வேணும்.
ம்
நான் காய வச்சு போட்டு அம்மா சுரக்காய் கறி ஆக்குனா எடுத்துட்டு சாப்பிட்றேன்.
என்ன
இது நல்லா மா புழுங்கி
சுரக்கப்போம்.
புளிங்கத்தாமா அவிச்சிட்டுமா?
ஓ மா வந்து அவிஞ்சிட்டு. ஓ
அதுதான் புளிக்க வைக்கிறேன்.
ஆ ஆ
அதான் புழுங்க வைக்கும். அப்படியே கட்டியாக வச்சு கட்டியாக வந்துருக்கு கண்டியா.
ஆ கட்டி ஆண்டுக்கண்ணே.
ஓ
இதுதான் புழுங்க வைக்கணும் தானேம்மா?
அதுதான் புழுங்க வைக்கிறேன் சொல்கிறேன்.
ஆ ஆ
கட்டியாக தானே இப்போ நம்ம இறக்குன மாவு, அதை வந்து கரண்டியால் நெசிச்சு உதுத்தி எடுக்கும். உதுத்தி எடுத்தால் தான், இல்லாட்டி கட்டியாக இருக்கும். தண்ணி ஊற்றுனேன் கட்டியாக இருக்கும். ஊற்றி போட்டு தண்ணி ஊற்றி பிரட்டப்படும். தண்ணி ஊற்றப்படும். தண்ணி கொஞ்சம் உப்பு விடுங்கள. தண்ணி
இப்படி இப்படி இருக்கு.
ஓ இப்போ நான் கையால் பிரட்டப்படும். விருப்பம் இதுக்குள்ளே தேங்காய் பூ போட்டு பிரட்டலாம். நாங்கள் சுரக்காய் கறி வைக்கோம், அதுக்கு அதுக்கு தேங்காய் பூ போடல. நீங்கள் விரும்பினா தேங்காய் பூ போட்டு பிரட்டலாம் இதுக்குள்ளே.
ரூமில் ஓடி இருந்தேன் யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணம் ஓடி இருந்தேன்.
ஆ
அப்படி ஏன் அந்த சூடாக்கி போட்டு கப்பல் அப்படி இப்படி கொத்துவாங்க.
அது யாழ்ப்பாணத்தாக்க கொத்தி தான் எடுக்கணும்.
கொத்தாங்க அப்படி.
நான் இங்கே அவங்க வந்து ரெண்டு இடத்த நான் பிரட்டணுன்னே அவை அதிசயப்பட்டது, எப்படி பிரட்டுறது அப்படின்னு.
ஆ இல்லை, கப்பால் அப்படி இப்படி கொத்துவாங்க.
ம்
நாங்கள் விட்டு வைக்கல, நாங்கள் வாங்குறோம்.
ஓ
நாங்கள் சும்மா அப்படியே இப்படி எடுத்து வாங்கிக்கிறது.
எனக்கு அப்படி தெரியுமாண்டா, ருக்கா மாமியாக்கள் கொத்துரு.
ஆ
அவங்க கூட யாழ்ப்பாணத்துல எங்களோட மாமியாக்கள் ஒரு ஆக்கள் இருக்காங்க. அங்க போய் வந்து அதை பார்த்துட்டு அவிகளும் கொத்துறான்.
ஆ ஆ ஆ
ஆனா அம்மம்மா எல்லாம் கையால அதேவா கப்பல்ல அடுக்கிறது இல்லை, கொத்த மாட்டாங்க.
ஆ
இங்க அப்படி கொத்துறது இல்லை. அடுத்து அவங்க நீத்துப்பட்டியில வைக்காங்க.
ஆ
ஆ
நம்ம வண்டு அங்க நீத்துப்பட்டி பெருசாண்டு இங்க பாவிக்கிறது.
ஆ குறைவு வாங்கிக்கணும்.
ம்
ம் ம்
இல்லை இல்லை நம்மளை பக்கம் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டாங்க.
ஓ இப்ப பார்த்து பார்த்து வேண்டுறாங்க.
ம் பதத்துக்கு பிரட்டி எடுத்திருக்கோம்.
ஆனா முதல் இல்லை.
இப்போ அந்த புழுங்க வச்ச மாவை இன்னொரு பாத்திரத்தில் இறக்கி போட்டு இதை கொட்டி அவிப்போம். இப்போ நாங்கள் புழுங்க வச்ச மாவை நான் பச்சை தண்ணி ஊற்றி வடிவா பிரட்டி இருக்கேன். வடிவா பூ போல இருக்குது.
புட்டு பூ போல வரும் உதிரியா
ஆ ஆ
சரி, இப்போ நான் மூடி விட போகிறேன்.
நடுவில் ஒரு துளை ஒன்று ஒட்டிக்காம எனக்கு அவிக்கிறதுக்குமே.
அதுக்குள்ள ஆவி வரும்.
ஆ ஓ.
ஆவி வார.
நல்லா அவிஞ்சிட்டு இறக்க போகிறேன்.
குழல்ல வைக்கிற முட்டை வித்தியாசம் ஆகிங்களா?
புழுங்கு வச்சாங்க அதில் ஒரு
ஆ ஆ சும்மா சாப்பிடலாம் போலி சீனி எங்க ஆகட்டும். ஆ
சீனியங்காய் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
கறிக்கும் நல்லா தான் இருக்கும்.
ஆ
சிலாக்கள் அப்படியே தேங்காய் பூவும் போட்டுட்டு அவிச்சு போட்டு சீனியை போட்டு சாப்பிடலாம்.
ம் ம் ம். சின்ன சின்ன
பிடிச்சிருந்து ம்
அந்த மாதிரி வரும். பிட்டு குழலுக்கு தேங்காய் பூவை போல ஒன்ன கலந்திட நெஞ்சு துடிக்குது. கவிதை போல் உள்ள குடும்பத்தில் நானும் ஒரு வார்த்தை ஆகலாமோ? ஐயோடா இந்த புட்டு தாண்டே தடிக்குது.
கறியாக்கும் போது சாப்பிட்டு முடிச்சாரா.
ம் சும்மா சாப்பிட முடிச்சிடலாம்.
உப்பு காணும் இது.
பழக பழக.
இப்போ நாங்கள் கறியை ரெடி பண்ண போகிறோம். வெட்டி வச்ச வெங்காயம்,
இந்த காலத்து சாப்பாடு எல்லாம் டேஸ்ட் தான்.
ம்
உப்பு கொஞ்சமாக, மஞ்சள் தூளை தாங்க. இது மஞ்சள். தேங்காய் புளிஞ்சி முதல் பால் கொஞ்சம் எடுத்து வைப்போம். சுரக்காய்க்கு வந்து நிறைய பால் தேவையில்லை, இன்னும் கொஞ்சம் வந்துட்டோம்னா நாங்கள் முதல் பாலும் வச்சிருக்கோம். ரெண்டாம் தரம் இறக்க போகிறோம். அவிஞ்சிச்சு. எங்களுக்கு புட்டுற வேலை முடிஞ்சு.
ம்.
ஆ கறி வைக்க
கறி வைக்க பண்ணுமா?
கறியை வச்சாச்சு.
பிட்டு விட என்ன சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கும்? சரி,
முட்டை பொரியல்
இந்த மாதிரி பிடிக்கும். ம்,
எனக்கு சரியான விருப்பம். மாசி சம்பல் தான். அதை விட முட்டை பொரியல்ண்டா இன்னும் விருப்பம்.
வயசாகுது.
முட்டை பொரியலையும் வச்சு புட்டையும் சாப்பிட்டேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சிறகாகரையும் நல்லா இருக்கும்.
ஆ,
வெள்ளிக்கிழமையில சாப்பிடுறது இதெல்லாம் தான்.
உண்மை.
பருப்பு சொதியும் வைப்பாங்க மாசெல்லாம் போட்டு.
சொதியும் வைப்பாங்க.
சொதி அதிகமாக விரும்பும் பொட்டுக்கன்னு கொஞ்சம் பொறுக்காம இருக்கு சாப்பிட்றது.
ம் பொறுக்காம சாப்பிட்றதுக்கு.
ம்,
அதே விட தேங்காய் பூ சீனியும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
அப்படிதான் எல்லாம் தான்.
உலகுக்கு வந்து இந்த துண்டு துண்டா தேங்காய் பூ போட்டால் சரி.
ம்
ஓ
பாப்போம் கறி கொதிக்கிறது. இப்போ சூடு ஏறிடுச்சு. கொஞ்சமாக சூடு ஏறிடுச்சு. இப்போ கொதிக்க கோதுமை மாவுல மட்டும் அவிக்கணும் இல்லை. இப்போ உங்களுக்கு விரும்பினா அரிசி மா, மற்றது சிவ சிவத்தரிசி மாவுலாம் கூடுதலாக விரும்புவாங்க. இந்த சுவர் காலங்கள் எல்லாம் நிறைய அந்த புட்டு தான் வச்சு சாப்பிடுவாங்க.
ஆ இல்லை. ஆ ஆ
கொஞ்சம் அவியணும் சுரக்கா நல்லா கொதிக்கு. வெள்ளத்தூள்
மிளகு அதிகமாக சுரக்காய் ஏன் வர்ற?
வாய்வு தன்மை குறையிறக்கூடாது. இப்போ வந்து முதல் பால் கொஞ்சம் ஊற்றக்கூடாது. முதல் பால் பொதுவாக தலைப்பால்னு சொல்லுவாங்க. உப்பு கொஞ்சம் பார்ப்போம் இப்படி இருக்கு. கொஞ்சமாக போட்டால் நல்லா போடும். கறிவேப்பிலையை போடும். நல்லா கறிவேப்பிலை கழுவி வச்சிருக்கேன்.
முடிஞ்ச மாதிரி.
ஓ சுரக்கிற பருவம் நல்லா கொஞ்சம் கரு கறிவேப்பிலை போட்டிருக்கேன் நான்.
ம் ம்
கொஞ்சம் அவியறக்கூடாது. நல்லா சுரக்கா கரைஞ்சிது.
இந்த குழாய்
ம் சூடாக இருக்குது தானே, கீழே வைப்பீங்கண்ணே. ம் சுரக்காய் கறி இறக்கியாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
கொஞ்சம் குறையாமா? அதான். ம்
கொஞ்சம்
ஓ கொஞ்சமா பூ போல இருக்குண்ணே விட்டு சொப்டாரி ரெண்டையும் குழச்சி போட்டு சாப்பிடுவோம், நல்லா இருக்கு.
சுடு. சாப்பிட்டா என்ன? ம் ம் நல்லா அப்படியே நல்லா அவிஞ்சிருக்கு நம்ம சுரக்கா.
ம்
இது சுரக்காயை வச்சு இப்படியே புட்டோட வச்சு கொஞ்சம் பனஞ்சு போட்டு ம் பாருங்க. நல்லா ஆ எனக்கு உள்ள சுரக்கா நல்லா முத்த சுரக்கா வருது.
ம் நல்ல சுரக்கா.
ம் வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு ரொம்ப செய்ய வேண்டிய ஆசையாக இருக்கும்னு உங்களுடையும் ம் வண்டு கட்டி புட்டை வச்சு வேண்டி பாருங்க ஒரு முறை.
ம் ம் மறக்கிற நேரம் இல்லை.
ஏன்னா சீலையில் வைக்கிறதுல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குன்னு.
ஓ சில புட்டுக்குள்ள இல்லை அவிக்க தெரியாது.
ம் ம் ம்
புட்டு இடியப்பம் இதெல்லாம் அவிப்பாங்க, இது அவிக்க தெரியாது. வண்டு கட்டுற ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு சிலவுல அதை செஞ்சு வரோம்.
ஆ ஆ ம் ஆமாம். அம்மாட்ட கேட்போம், இந்த வண்டு கட்டி புட்டை வைக்கிறதும் எப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுமா? அது எடுப்பா.
நம்ம கோதுமை மாவை நம்ம கடையில் வாங்கி அதை நம்ம அரிப்போம். அதுக்குள்ள தூசுகளை இப்போ என்ன எது கிடந்தா அந்த அரிதட்டில் வந்துடும். அதை அரிச்சு எடுத்துட்டு நம்ம என்ன செய்வோம், த சுடு தண்ணியை கொதிக்க வைக்கணும். சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அது அந்த பானைக்கு வண்டை கட்டுறோம். நம்ம உங்களுக்கு எந்த அளவு பானை வேணுமோ, இல்லை நீங்கள் நிறைய விற்கிறீங்க, நீங்கள் பெரிய பானையோட கட்டலாம். குறையா விற்கிறோண்டா ஒரு சின்ன பானையை கட்டலாம். இந்த வண்டை கட்டி தண்ணியை கொதிக்க விடணும். கொதிக்க விட்டோடனே அந்த தண்ணி கொதிச்சு வரக்குள்ள நம்ம மாவை அதுக்கு மேலே அள்ளி வைக்கும். வச்சு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு வச்சுட்டோடனே அது வந்து வடிவா நின்று அவியும். அவிஞ்ச தட்டி பார்த்தா தெரியும், இந்த மத்து மாதிரி அடிபடும் நல்லா.
சவுண்ட் என்னம்மா?
ம்
ஓ அப்போ அந்த அடிபடுற டைமில் நம்ம அதை இறக்கி எடுக்கணும்.
ம்
உதுத்தி
ஓ உதிர்த்தி எடுத்தா நல்லா பூ
ஒரு
உதுத்தி எடுத்து
போலையும் வரும்.
ஆ ஆ
அதுக்குள்ள உப்பும் கொஞ்சம் ஊற்றி உப்பையும் ஊற்றி நம்ம வடிவா பிரட்டுறோம்.
ஆ
விரும்பினா நீங்கள் தேங்காய் பூ போட விரும்பினா தேங்காய் போடலாம். ஆனால் கூடுதல் ஆக்கள் தேங்காய் போடுதான் பிரட்டுறோம். நாங்கள் அன்றைக்கு சுரக்காய் கறி சமைச்சு கறியோட வச்சு சாப்பிட்றதுக்காக நாங்கள் தேங்காய் பூ போடலை.
ஆ ஆ
நீங்களும் அவிச்சு பாருங்க, பார்த்து எங்களை புட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி சொல்லுங்கண்ணே. ஆ
ம் நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
ம் ம்
ம் நான் இந்த பெஸ்ட்டாக நான் தான் சாப்பிட முடியுது, இல்லாட்டி நான் தான் சுடங்குறேன்.
ம் ம் அருமையாக இருந்துக்கு அம்மா செஞ்சு போட்டு உண்மையா பழைய முறைப்படி தான் நாங்கள் புட்டை வச்சுனாங்க. புட்டுன்றது இப்பயும் எல்லாரும் சாப்பிட்ற ஒரு உணவு தான்.
ம்
இருந்தும் இப்படி வண்டு கட்டி புட்டை வைக்கிறது கொஞ்சம் மா மறைவு போயிட்டுன்னு இப்போ வைக்கிறது புள்ள புட்டை விட கொஞ்சம் சீலையில் வைக்கிறத விட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தது, வித்தியாசமாக பூ போல இருந்தது.
ஓ குழல் புட்டை விட இது நல்லா இருந்தது. பாருங்களேன், உதிரியா பூ போல நல்லா சொப்டா இருந்தது சாப்பிடும்.
அப்போ நீங்களும் உங்களை வீடுகளில் செஞ்சு பாருங்க. எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை பண்ணுங்கள். உங்களை விடைபெறும் நான் உங்கள் வணக்கம்.
வா.